கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எண்ணாகமம் பார்த்து ஆதியாகமம் யாத்திராகமம் லேவியராகமம் பார்த்து எண்ணாகமம் பார்த்துட்ருக்குறோம். எண்ணாகமத்தில் நம்ம 2 அதிகாரங்கள் நடத்தி நம்ம பார்த்தோம். 2 அதிகாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர்களுடைய தொகையெல்லாம் எண்ணி ஆசாரிப்பு கூட வடக்கு பக்கத்தில் எந்த கோத்திரம் இருக்கணும், தெற்கு பக்கத்தில் எந்த கோத்திரம் இருக்கணும், கீழ் பக்கம் எந்த இருக்கணும், மேல் பக்கம் எந்த கோத்திரத்தாரெல்லாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மூன்று மூன்று கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருந்ததை பார்த்தோம். அடுத்தபடியாக அந்த மூன்று மூன்று கோத்திரத்துலையும் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த இது வந்து நம்ம ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தோம். ஆனால் லேவியர்கள் மாத்திரம் என்ன செய்யல, எண்ணப்படலை. லேவியர்கள் மாத்திரம் இது வந்து ஆசாரிப்பு கூடாரத்துக்கு இருக்கிற ரூபன் கோத்திரம், சிமியன் கோத்திரம், காத் கோத்திரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மூணு மூணு கோத்திரம் தான் என்ன செஞ்சாங்க, பிரிக்கப்பட்டிருந்ததை பார்த்தோம். இப்போ வந்து கர்த்தர் சீனாய் மலையில் மோசேயோட என்ன பேசுகிறாரு அப்படின்னா, ஆரோனுடைய குமாரர்கள். இப்போ வந்து நம்ம இஸ்ரேல் புத்திரருடைய சனத்தொகையை எண்ணியாச்சு. வடக்க கீழ்ப்பக்கம், ஆசாரிப்பு கூடாரத்துக்கு கீழ்ப்பக்கம், வடக்க மேல் பக்கம் அது வந்து எத்தனை பேர் இருக்குன்னு பார்த்து அவர்கள் தொகையை நான் வந்து என்னதை பார்த்தோம். மொத்தம் 6,03,550 பேர் இஸ்ரேல் புத்திரர்கள் என்ன செஞ்சிருக்க மொத்தம் தொகை நம்ம வந்து எண்ணிருக்கிறத நம்ம பார்த்துக்கோம். இப்போ வந்து லேவியர்கள் வந்து என்ன செய்யல, அதில் எண்ணப்படலைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ லேவியர்களை கர்த்தர் என்ன சொல்லுது, லேவியர்கள் வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு வயதிற்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளை நினைச்சிட்டாரு. ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள்லாம் லேவியர்கள் என்ன சொல்கிறாரு, அந்த சனத்தொகை எண்ணும்போது லேவியர்கள் அதில் எண்ணப்படலைன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து தனியாக லேவியர்கள் மாத்திரன்றாங்க. எதற்கு அப்படின்னா, ஆரோனுடைய குமாரர்கள் இப்போ யார், லேவி வம்சத்தில் வந்தவர்கள் தான் மோசே, ஆரோன், இவங்கெல்லாம் லேவி வம்சத்தில் வந்தவங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் வந்து ஆரோனுடைய குமாரர்கள் தான் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு பணிவிடை செய்யணும், அது வேலைகளெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது வந்து லேவியர்கள் எல்லாருமே ஆசாரியர்கள் தான் சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ பணிவிடை செய்யணும். அதில் வந்து ஆரோனுடைய குமாரர்கள் இது பலிபீடத்தில் உள்ள வேலைகள் எல்லாமே செய்யணும். மற்ற வேலைகளை செய்கிறதெல்லாம் லேவியர்கள். அதனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ ஆரோன் குமாரர்கள் முதல் பிறந்தது யார், நாதாப்பு, அபியூ, எலியாசர், இத்தமார், 4 பேர் ஆரோனுக்கு பிறந்தாங்க. அதில் வந்து ஆசாரிய ஊழியம் செய்கிறதுக்கு இவங்க 4 பேரும் யார் பிரதிஷ்டை பண்ணப்பட்டாங்க. ஆரோனுடைய குமாருக்கு 4 பேரும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டவங்க. ஆனால் நாதாபு அபியும் என்ன செஞ்சாங்க, சீனாய் வனாந்தரத்தில் இருக்கும்போதே ஆசாரிப்பு கூடாரத்தை உருவாக்கணுன்னு அங்கே வந்து என்ன செஞ்சாங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட முத நாளே அபிஷேகம் பண்ணப்படும் போது என்ன செஞ்சுறாங்க, இவங்க அந்நிய அக்கினியை கொண்டு வந்துட்டாங்க. ஆசாரிப்பு கூடாரம் நியமித்து உருவாக்குன முதல் நாளே பிரதிஷ்டை பண்ணப்படும் போது நாதாப் அபியும் ஆரோனுடைய பிள்ளைகள் அந்நிய அக்கினியை கொண்டு வந்ததுனால அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அங்கேயே மரித்து போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக எலியாசார் இத்தமார் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அந்த நாதாப்பு அபியுக்கு மரித்து போகும்போது அவங்களுக்கு என்ன செய்யலை, குழந்தைகள் கிடையாது.
அவர்கள் அவங்க கர்த்தருடைய சந்நிதியில் நினச்சிட்டு மறைஞ்சு போயிட்டாங்க, அவர் பிள்ளைகள் இல்லை. அப்புறம் எலியாசார் இத்தமார் தான் இருக்கிறாங்க. அந்த எலியாசார் இத்தமாரும் ஆரோனுக்கு முன்பாக என்ன செய்கிறாங்க? ஆசாரியும் ஊழியம் செஞ்சுட்டு வராங்க. கர்த்தர் மோசேக்கு சொல்கிறாரு, நீ லேவி கோத்திரத்தாரை என்ன செஞ்சுக்கோ, நீ சேர்த்துக்கோங்கிறார். ஏன்னா உங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்கு லேவி கோத்திரத்தாரையும் சேர்த்துக்கோங்கிறார். அது எப்படின்னா, அவர்கள் ஆசாரி ஆரோனுக்கு என்ன செய்யணும்? பணிவிடை செய்யணும். பணிவிடை செய்யறதுக்கு அவர்களை என்ன செய்ய நிறுத்திக்கோ. அவர்கள் வந்து என்ன செய்யணும்? ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக ஆரோனுடைய பிள்ளைகளுடைய காவல், எல்லா சபையின் பிள்ளைகளுடைய காவல் எல்லாத்தையுமே என்ன செய்யணும்? இவங்க தான் காக்கணும். இவங்க வாசஸ்தலத்தின் பணிவிடை வேலைகளை என்ன செய்யணும்? இவங்க வாசஸ்தலத்தோட பணிவிடை வேலைகளெல்லாம் இவங்க செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அதில் ஆசாரிப்பு கூடாரத்தில் தட்டுமுட்டுகள் முதலானவை எல்லா பொருளையும் யார்? இஸ்ரவேல் புத்திர தட்டுமுட்டுகள், மற்ற இஸ்ரவேல் புத்திரர்கள் காவலையும் காத்து வாசஸ்தலத்தின் பணிவிடைகளையும் என்ன செய்யணும்? செய்யணும். லேவியர்கள் ஆசாரிப்பு கூட தட்டுமுட்டுகளை கவனிக்கணும், இஸ்ரவேல் புத்திரர் காவலை காக்கணும், வாசஸ்தலத்தின் பணிவிடைகள் எல்லாம் செய்யணும். ஆகியா லேவியர் என்ன செய்யறாரு? ஆரோனிடத்திலும் அவன் குமாரிடத்திலும் என்ன செஞ்சிரு, ஒப்பு கொடுத்துருங்கிறாரு மோசேட்ட. லேவியர்களை ஆரோன்ட்ட குமார்ட்ட ஒப்பு கொடுத்துரு. அவங்க வந்து அவங்கள பிரித்து வச்சு என்ன செய்வாங்க? பணிவிடைகளை செய்யறதுக்கு வச்சுருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ ஆரோனும் அவனோட குமாரரும் என்ன செய்றாங்க? ஆசாரி ஊழியத்தை மட்டும் செய்கிறதுக்கு நியமிக்கணும். ஆசாரி ஊழியம் செய்கிறதுக்கு ஆரோன் ஆரோனுடைய பிள்ளைகள் மட்டும் நியமிக்கணும். மற்ற பணிவிடைகளை வேலைகளை செய்கிறது லேவியர்கள் செய்யணும். ஆனால் அந்த ஆசாரி ஊழியம் செய்யும்போது ஆரோன் ஆரோனுடைய பிள்ளைகளை தவிர வேறு அந்நியர்கள் யாராவது உள்ளே வந்தால் என்ன செஞ்சு ஆசாரி ஊழியம் செய்து வந்தால் அவங்க என்ன செய்யணும்? கொலை செய்யப்படணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் வந்து பின்னும் கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்ப்பந்திருந்து பிறக்கிற முதற் பேரான யாவுக்கும் பதிலாக இப்போ இஸ்ரவேல் புத்திரர்லாம் முதல் குழந்தைகளாம் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்கணும். அப்போ அதுக்கு பதிலாக நான் என்ன செஞ்சுட்டேன்னா, நான் லேவியர்களை என்ன செய்கிறேன், நான் லேவியர்கள் எல்லாத்தையுமே என்ன செய்கிறேன், பணிவிடை செய்கிறதுக்கு நான் என்ன செய்கிறேன், எனக்குன்னு நான் அவங்கள பிரித்து எடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அவருடைய ஆடு மாடு மிருக ஜீவன்கள் இருக்குல்ல, அதையும் என்ன செய்கிறேன் நான் உங்களுக்கு இந்த அவங்க வந்து ஆடு மாடு மிருக ஜீவனுங்களை கர்த்தர் காணிக்கை கொடுக்கணும். அதை நான் என்ன செய்கிறேன், நான் லேவியருக்குள்ள ஆடு மாடுகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுதான் நான் இப்போ வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதனால் லேவியர்கள் எல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்கள், அவர்கள் தான் கர்த்தருடைய பணிவிடை செய்யணும். இவங்களுக்கு உலக வேலைகள் கிடையாது, இவங்களுக்கு சுதந்திரம் கர்த்தர் தான். அதனால் கர்த்தர் என்ன சொல்கிறார், லேவியர் மட்டும் 12 கோத்திரத்தில் லேவியர் மட்டும் நான் அவங்களுக்கு பிரித்து எடுத்துட்டேங்கிறார். அந்த லேவியருக்கு பதிலாக தான் யோசேப்புடைய பிள்ளைகள் மனாசே எப்பிராயீம் 2 பேர் இருக்காங்களோ, அவங்க சந்ததி என்ன செஞ்சிடும், இந்த 12 கோத்திரத்தோடு சேர்க்கப்பட்டுரும். லேவியர்களை தனியாக கர்த்தர் பிரித்து எடுத்ததுனால இப்போ வந்து சொல்லிட்டாங்க, லேவியர்கள் என்னுடையவர்கள், லேவியருடைய மிருக ஜீவன்களை எல்லாமே என்ன செய்து என்னுடையவர்கள்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் மோசே நோக்கி சொல்றாரு, லேவி புத்திரரை அவர்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி எண்ணுகிறார். பிதாக்களுடைய வம்சத்தின்படி எண்ணு. அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளை எழுதணும். ஒரு வயதிலிருந்தே என்ன செய்யணும், அதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளாம் எழுதணும். ஜனங்கள் பார்க்கும்போது யுத்த புருஷர்கள் வந்து என்னது 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யுத்த புருஷர்கள் என்னன்னு பார்த்தோம். அப்புறம் வந்து வாசலை காக்கிறதுக்கு மொத்த ஜனம் பார்த்தோம். ஆனால் லேவியர்கள் ஒரு வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகள்லாம் என்ன சொல்லிடுறாரு, அதன் பிரகாரம் என்ன செய்றாரு மோசே, என்ன செய்றாரு, தனக்கு கர்த்தர் கற்பிக்கப்பட்ட ஒரு வயதில் ஆண்களில் லேவி கோத்திரத்தில் எண்ணணும். அதில் லேவியின் குமாரர்கள் யார், கெர்சோன், கோகாத், மெராரி, 3 குமாரர்கள் லேவிக்கு உண்டு. கெர்சோன், கோகாத், மெராரி. அதில் தங்கள் வம்சத்தில் கெர்சோனுடைய நாமங்கள் வந்து லிப்னி, சிமேயி என்பவர்களாம். இவர்கள் தங்கள் வம்சத்தின்படியே கோகாத்துடைய குமாரர்கள் லிப்னி, சிமேயி. அம்ராம், இத்தாமார், எப்ரோன், ஊசியல் என்பவர்கள். இவர்களும் யார், கோகாத்துடைய குமாரர்கள். இப்போ வந்து நம்ம லேவியருடைய பிள்ளைகள் 3 பேர் பார்த்தோம். கெர்சோன், கோகாத், மெராரின்னு பார்த்தோம். இப்போ அந்த 3 பேரில் கெர்சோன் மூத்தவன் இல்லை, அந்த மூத்தவனுடைய பிள்ளைகள் தான் யாரு, கெர்சோனுடைய அந்த கெர்சோன், ரெண்டாவது கோகாத், மெராரி. இல்லை கோகாத்துடைய பிள்ளைகள் நம்ம பார்க்குறோம். கெர்சோர் அதில் வந்து கெர்சோனுடைய குமாரர் நாமங்கள், கெர்சோன் வந்து மூத்தவனுடைய பிள்ளை நாமங்கள் லிப்னி, சிமை என்பவர்களாம். இவர்கள் தங்கள் வம்சத்தின்படியே கோகாத்துடைய குமாரர்களாம். அந்த கோகாத்துடைய குமாரர் வந்து அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியல் என்பவர்களாம். இவங்க தங்கள் வம்சத்தின்படி என்ன செய்றாங்க, மிரையனுடைய குமாரராம். மகேலி, மூசி என்பவர்கள். இவர்கள் லேவியருடைய பிதாக்களின் வம்சத்தாராம். மகேலி, மூசி மெராருடைய குமாரர்கள். கோகாத், கெர்சோன், கோகாத், மெராரி 3 பார்த்ததில் கெர்சோனுடைய குமாரர்கள் நாமங்கள் லிப்னி, சிமேயி. கோகாத்துடைய குமாரர்கள் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியேல். மெராருடைய குமாரர்கள் மகேலி, மூசி என்பவர்கள். இவர்கள் லேவியருடைய பிள்ளைகள். இதில் வந்து கெர்சோன் வழியாய், முதலாவது கெர்சோன் பார்த்தோம்ல, கெர்சோன் வழியாக வந்தவர்கள் யார், லிப்னியும் சிமேயர்னு பார்த்தோம். அந்த லிப்னி சிமேயருடைய வம்சங்கள் கெர்சோனின் வம்சமா. கெர்சோனின் வம்சங்கள் தான் இவங்க 2 பேரும். இவங்க கெர்சோன் புத்திரரில் ஒரு மாதம் முதல் அதுக்கு மேற்பட்ட வயதில் ஆண் பிள்ளைகள்லாம் எண்ணப்பட்ட போது எண்ணப்பட்டவர்கள் 7500 பேர் இருந்தாங்களாம். 7500 பேர் இருந்திருக்காங்க. அடுத்தல கெர்சோனின் வம்சத்தில் பின்புறத்தில் மேற்கே இருந்துச்சுன்னு பாளையம் இறங்க வேண்டும். இப்போ வந்து ஜனங்கள் வந்து வடக்க, கிழக்க, தெற்க, மேற்க வந்து பாளையம் இறங்குன்னு சொல்லி பார்த்தோம் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு. இப்போ இவங்க வந்து கெர்சோன் வம்சத்தார் எங்கே சொன்னால் இவங்கெல்லாம் லேவியர்கள். இவங்க என்ன செய்யணும்னா வாசஸ்தலத்தின் பின்புறத்தில் மேற்கே என்ன செய்யணுமோ இவங்க பாளையம் இறங்கணுமா. மேற்கே கெர்சோன் புத்திரர்கள் என்ன செய்கிறாங்க, பாளையம் இறங்குறாங்க. அடுத்தபடியாக அவங்களுடைய வேலை என்ன, அவங்களுக்கு தலைவன் யாருன்னா எலியாசாப் தான் அவங்களுக்கு தலைவன். கெர்சோன் புத்திரருக்கு தலைவன் எலியாசாப். இப்போ ஆசார் கூடாரத்தில் இவங்களுக்கு என்ன வேலை, கோகாத்து இந்த கெர்சோன் புத்திரருக்கு ஆசார் கூடாரத்தில் என்ன வேலைன்னா, இவங்க லேவியர்கள் பணிவிடை சேர்ந்தான்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதனால் இவங்களுக்கு என்னது, வாசஸ்தலம், கூடாரம், அதன் மூடி, ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசல் மறைவு, வாசஸ்தலத்தில் உள்ள பலிபீடத்தண்டையில் சுற்றி இருக்கிற பிரகாரத்து தொங்குதிரைகள், பிரகாரங்கள், அவைகள் வேலை கொடுத்தல், அவைகள் கயிறுகள், இவைகள் எல்லாம் யார், கெர்சோனுடைய புத்திரர்களுடைய வேலைகள். இதில் காவல் காக்கிற வேண்டியது வாசஸ்தலம், கூடாரம், அதன் மூடி, ஆசாரிப்பு கூடாரம், அதன் மறைவு, வாசஸ்தலத்திலும் பலிபீடத்திலும் சுற்றில் இருக்கிற பிரகாரத்தில் தொங்குதிரைகள், பிரகார வாசல் மூடுதிரை, இவைகள்லாம் யார், கெர்சோன் புத்திரருக்கு உள்ள பணிவிடைக்கான பொருட்கள். அடுத்தபடியாக கோகாத், ரெண்டாவது கோகாத் பார்த்தோம்ல, லேவியன் புத்திரரில் முதலாவது கெர்சோன் பார்த்தோம், ரெண்டாவது கோகாத்து. இப்போ கோகாத்து வழியாய் யாரெல்லாம் பார்த்தோம், அம்ராம், இத்சேயார், எப்ரோன், ஊசியல் 4 பேருன்னு சொல்லி பார்த்தோம். அந்த இதில் வந்து இவர்களில் 4 வம்சத்துல எண்ணப்பட்டவர்கள் யார், ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளையெல்லாம் எண்ணும்போது எண்ணும்போது இவங்கெல்லாம் யார், பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்கணும். அப்படிப்பட்டவர்கள் மொத்தம் எண்ணும்போது ஒரு வயதுக்கு மேற்பட்டவர்கள் எண்ணும்போது 8600 பேர் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. இப்போ கோகாத்து புத்திரரையும் வம்சங்கள் வாசஸ்தலத்தில் தென்புறத்தில் இவங்க என்ன செய்யணும், பாளையம் இறங்கணும். ஆசாரிப்பு கூடாரம் போட்டு அதுக்கு இடத்துல ஜனங்களை பார்த்தோம். இப்போ இவங்க லேவி புத்திரர்கள் இவர் என்னது தென்புறம், கெர்சோன் புத்திரர்கள் மேற்கே, இவங்க வந்து தென்புறம் பாளையம் இறங்கி இருக்கணுமா. இவங்களுக்கு தலைவன் யாருன்னா எல்சபான், உசில் குமாரன் எல்சபான் தான் யாருக்கு இவங்களுக்கு தலைவன். அடுத்தபடியாக இவர்களுடைய வேலை, கோகாத்து புத்திரருடைய வேலைகள் என்னென்னா, பெட்டி, மேஜை, குத்து விளக்கு, பீடங்கள், ஆறாங்கிட்ட பரிசுத்த ஸ்தலத்துக்கு பனிமுட்டுகள், தொங்குதிரைகள், இந்த வேலைகளை யார் செய்யணும்னா கோகாத் புத்திரருடைய குமாரர்கள் என்ன செய்யணும், செய்யணும். அதுக்கு வந்து தலைவன் யாருன்னா ஆரோன் குமாரனுடைய எலியாசார் வந்து என்ன செய்வான், இந்த லேவியருக்கு தலைவனாக என்ன செய்வான், பரிசுத்த ஸ்தலத்தை காவல் காக்கிறதுக்கு இவங்களை என்ன செய்வான், விசாரிப்புக்காரனாக இருப்பான். அடுத்தபடியாக மெராரி, கெர்சோன், கோகாத், மெராரி லேவி பிள்ளைகளில் மூன்றாவது மெராரி. மெராரி வழியாக அவங்களுக்கு யாரெல்லாம் பிறந்தா அப்படின்னா மகேலின் வம்சமும் மூசியலின் வம்சமும் நினச்சி தான் தோன்றிச்சான். இவர்கள் மெராரியின் வம்சங்கள்லாம். அவர்களில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகள்லாம் என்ன செய்றாங்க என்றாங்க. ஒரு வயது முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள்லாம் என்ன செய்றாங்க என்றாங்க. அப்படி எண்ணும்போது 6200 பேர் இருக்காங்களாம். 6200 பேர் இருக்கிறாங்க. இப்போ அபியாலின் குமாராகிய சூரியேல் அவங்களுக்கு என்ன செய்கிறான், இவங்களுக்கு இந்த மெராரி புத்திரோடைய மக்களுக்கு தலைவனாக இருக்கிறாங்க சூரிய. அப்புறம் வந்து வாசல் காவல் காக்கணும்ல, அவங்க என்னென்ன பொருட்கள்லாம் காவல் காக்கணும் அப்படின்னா, கோகாத் மெராரி புத்திரர்கள் காவல் காக்க வேண்டிய பொருட்கள் வாசஸ்தலத்தின் வட பக்கத்தில் இவங்க பாளையம் இறங்கணும். வட பக்கத்தில் பாளையம் இறங்கி இருக்கணும். அவங்களுடைய காவல் வேலை, விசாரிப்பு வேலை அப்படின்னா வாசஸ்தலத்தின் பலகைகள், தாழ்பால்கள், தூண்கள், பாதங்கள், அதனுடைய எல்லா பணிமுட்டுகளும், அதுக்கடுத்தவை அனைத்தும் என்ன செய்யுது, சுற்றுப்பிராரத்து தூண்கள், அவைகளின் பாதங்கள், முளைகள், கயிறுகள், இவையெல்லாம் யார்? மெராரி புத்திரர்கள் என்ன செய்யணும்? மெராரி வம்சத்தில் வந்தவங்க இவங்க தான் என்ன செய்யணும்? அதுக்கு காவல் காக்கணும். இன்னும் லேவியர்கள் தான் காவல் காக்குன்னு சொன்னால, அதில் இவங்க ஆரோன், ஆரோனுடைய பிள்ளைகள், ஆசாரிய ஊழியம், இவங்க வந்து பணிவிடை ஊழியம்னு சொல்லி பார்த்தோம் லேவியர்கள். இப்போ வந்து இவங்களை என்ன செய்கிறாங்க? இதெல்லாம் பிரித்து கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக ஆசாரிப்பு கூடாரத்தில் வாசஸ்தலத்துக்கு முன்பாக சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்தில் யார் இருக்கான்னா மோசே, ஆரோன். அவங்க 3 பேர் தானே இருக்காங்க. 3 பேர் வந்து தெற்க, மேற்கு, வடக்க இருக்கான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இவங்க மோசே ஆரோன் என்ன செய்யணும்? ஆசாரிப்பு கூடாரத்தின் சூரியன் உதிக்கும் திசைக்கு முன்பாக என்ன செய்யணும்? இவங்க என்ன செய்யணும்? குடியிருக்கணும். அடுத்தபடியாக இவங்க கூடாரம் போட்டு என்ன செய்யணும்? குடியிருக்கணும். எல்லாரும் கூடாரம் போட்டு போட்டு தானே இருப்பாங்க. அப்படி இவங்க என்ன செய்யணும்? கூடாரம் போட்டு என்ன செய்வாங்க? குடியிருப்பாங்க. அடுத்தபடியாக இவங்க கீழ்ப்புறத்தில் குடியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். இவங்க என்ன செய்வாங்கன்னா, மோசே ஆரோனும் அவன் குமாரும் கூடாரங்களை போட்டு அதை இறக்கி இஸ்ரவேல் புத்திரர் காவலுக்கு பதிலாக பரிசுத்த ஸ்தலத்தை இவங்க காவல் காக்கணும். அவங்க வந்து ஆசாரிப்பு கூடாரத்தை காவல் காக்கணும்னு சொல்லி பார்த்தோம். இவங்க வந்து என்ன செய்றாங்க? பரிசுத்த ஸ்தலத்தை என்ன செய்யணும்? இவங்க வந்து காவல் காக்கணும். வாசஸ்தலத்தில் எந்த அந்நியனும் என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது. அந்நியன் வந்து வந்தானா அந்நியன் என்ன செய்யணும்? கொலை செய்யப்பட வேண்டும். அடுத்தால மோசே ஆரோன் கர்த்தருடைய வாக்கின்படி லேவியரில் ஒரு மாதம் முதல் அதுக்கு மேற்பட்ட வயதில் ஆண் பிள்ளைகளெல்லாம் இவங்க என்ன செஞ்சாங்க? எண்ணுனாங்க. லேவியர் வம்சத்தில் எண்ணப்பட்டவங்க மொத்தம் 26,000 பேர் இருக்காங்க வச்சுறாங்க. 26,000 பேர், 22,000 பேர் நினச்சிறாங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு வயது முதல் அதுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள்லாம் எண்ணப்பட்டவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. அதுக்கு பின்பு இப்போ மோசே என்ன செய்றான்னா, கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ இஸ்ரவேல் புத்திரரில் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதில் ஆண் பிள்ளைகளெல்லாம் எண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அவ எண்ணி அவங்களோட தொகையை இவங்களோட நினச்சது தொகையேற்று அப்படிங்கிறாரு. லேவி புத்திரருடைய தொகை மொத்தம் 3 பேருக்கும் உள்ள இதில் வம்சத்தில் இருந்தவங்க 22,000 வரும், 26,000 பேர். இப்போ வந்து இஸ்ரேல் புத்திரருடைய ஆண் பிள்ளைகள்லாம் தொகை என்றாங்க. அந்த தொகை அடுத்தல அவங்களோட முதற் ஜீவனாகிய மிருகங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன செஞ்சோம்? லேவியர்களுக்கு தான், லேவியருக்கு நான் பிரித்து எடுத்துட்டேன்னு கர்த்தர் சொல்கிறார்ல. மூத்த பிள்ளைகள் முதல் பிறந்ததெல்லாம் கர்த்தருக்கு. அது வந்து நான் ஒவ்வொரு வம்சத்தில் எடுக்கும்போது லேவியர் வம்சத்தில் மொத்தமாக நான் செஞ்சுட்டேன். முதலாக பிறந்த லேவியர்கிட்ட எல்லாருமே நினச்சிருந்தேன் நான் எடுத்துருந்தேன்னு கர்த்தர் சொல்கிறார். அவங்களுக்கு பதிலாக அவங்களுக்கு தலைப்பில் கொடுக்குறதுக்கு பதிலாக கர்த்தர் இவங்க இது இவங்க மிருகத்தீவனம் எல்லாமே நான் என்ன செஞ்சதை நான் எடுத்துட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியே மோசே கர்த்தருக்கு தானே கட்டளையிட்டபடியே முதல் பேரை எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான்? எண்ணிட்டான். இப்போ ஒரு மாதம் வந்து அதுக்கு மேற்பட்ட வயதுள்ள இஸ்ரேல் புத்திரருடைய ஆண் பிள்ளைகள்லாம் தொகையேற்றும் போது இவங்க 22,273 பேர் இருக்காங்க. லேவியர்கள் ஒரு மாதம் முதல் அதற்கு மேற்பட்டவர்கள் என்னும் போது அவங்க 22,000 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, இவங்க 22,273 பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா யார் 273 பேர் இஸ்ரவேல் புத்திரரில் ஒரு வயதுக்கு மேற்பட்ட ஒரு மாதத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகள் என்னும்போது இவங்க கூட 273 பேர் இருக்காங்க. அதனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ இஸ்ரவேல் புத்திரரில் முதற் பேரான யாவுக்கும் பதிலாக லேவியரையும் அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கு பதிலாக, இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் பேருக்கு பதிலாக யார் லேவியரை, அதை விட இஸ்ரவேல் ஜனங்களுடைய மிருக ஜீவன்களுக்கு பதிலாக லேவியர் மிருக ஜீவன்களை நீ என்ன செஞ்சிரு, பிரித்து எடுத்துரு. லேவியர்கள் யார், என்னுடையவர்களாக இருக்கிறாங்க, நான் கர்த்தர், அதனால் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, என்னுடையவர்களாக இருக்கிறாங்க. அதனால் இஸ்ரவேல் புத்திரருடைய முதற் பேர்கள் லேவியர் தொகைக்கு அதிகமாக இருந்து, இப்போ இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்கிறாங்க, லேவியர் தொகையோட அதிகமாக என்ன செய்கிறாங்க, 273 பேர் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதனால் நீ அதிகமாக இருக்கிறவர்கிட்ட இருந்து மீட்கப்பட வேண்டிய 273 பேர், லேவியர்களை 22 தாங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறனால இப்போ அவர்களை மீட்டு எடுக்கணுமா. அதுக்கு எப்படின்னா ஒரு தலைக்கு 273 பேரில் ஒரு நபருக்கு என்னது 5 சேக்கல் விதமாக என்ன செய்யணும், கணக்கின்படி அவங்ககிட்ட என்ன செய்யுது 5 சேக்கல் வாங்கணுமா. ஒரு சேக்கல்னால் 20 கேரா, அப்போ 5 சேக்கல்னால் என்னது 100 கேரா ஆச்சு. இதை வாங்கணும். இதை 273 பேர்கிட்ட என்ன செய்யணும், வாங்கணும். வாங்கிட்டு அந்த லேவியருக்கு தொகைக்கு அதிகமானவர்கள் என்ன செய்யணும், மீட்கப்படும் திரவியத்தை கொண்டு ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். 273 பேர் மீதி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல, இந்த 273 பேரில் ஒரு நபருக்கு எவ்வளவு 5 சேக்கல் என்ன செய்யணும், உங்கள்கிட்ட வந்து ஒரு சேக்கல் வந்து 20 கேரான்னு சொல்லி பார்த்தோம். தலைக்கு 5 சேக்கல் விதமாக என்ன செய்யணும் உங்களுக்கு வாங்குன்னு பார்த்துருக்கோம். அப்போ மொத்தம் 100 கேரா வந்துடும்ல ஒரு ஆளுக்கு. அப்போ இதை வந்து என்ன செய்யணும்னா இந்த லேவியர் தொகைக்கு அதிகமாக மீட்கப்பட்ட திரவியத்தை ஆரோனுக்கும் அவர் குமாரருக்கும் என்ன செய்யணும், பிரித்து கொடுத்துடணும். இப்போ வந்து இது வந்து மீட்கப்பட வேண்டிய தொகைக்கு அதிகமாக இருந்து மீட்கப்பட வேண்டியவர்களுக்கு ஈடாக மோசே இஸ்ரவேலுடைய முதற் பேரானவர்களில் 1365 சேக்கல் திரவியம் என்ன செஞ்சால் இப்போ கிடைக்குதாம். ஒரு சேக்கல் 20 கேரான்னு சொன்னோம். 273 பேர் மீதி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். இந்த மீதி இருக்கவங்களுக்கு தான் 5 5 சேக்கல் வாங்குன்னு சொல்லி பார்த்தோம். அந்த மீதி இருக்கவங்களுக்கு 5 5 சேக்கல் வாங்குறது மொத்தம் 1365 பேர் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக சேக்கலாய திரவியத்தில் பரிசுத்த ஸ்தலத்துக்கு சேக்கல் கணக்கின்படி என்ன செய்யணுமா, வாங்கணுமா. அதில் கர்த்தருடைய வாக்கின்படியே மீட்கப்பட்டவர்களின் கிரயத்தை என்ன செய்யணுமா, மீட்கப்பட்டவர்களின் கிரயத்தை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் கர்த்தர் தனக்கு கட்டளை அப்படியே கொடுக்குறான். இப்போ மீட்கப்பட்டவர்கள் தான் 273 பேர் மீதி உள்ளவங்க. இந்த மீதி உள்ளவர்கள்ட்டேருந்து மொத்தம் 1365 சேக்கல் வந்து திரவியம் கிடைக்குது. இதை அது என்ன செஞ்சிடணும்னா அந்த ஆரோனுடைய பிள்ளைகள் மீதி உள்ளவங்களுக்கு என்ன செஞ்சிடணும், இதை பிரித்து கொடுத்துருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்படியாக நம்ம சேனல் எண்ணாகமத்துல இருந்து நம்ம ஜனத்தொகை எண்ணப்பட்டதை நம்ம பார்த்துட்ருக்கோம். 1ஆம் அதிகாரம் ஃபுல்லாக ஒரு மாதம் வந்து என்ன செய்கிறாங்க, யுத்தத்துக்கு புறப்பட புருஷர்கள் என்ன செய்கிறாங்க, எண்றாங்க. அது வந்து 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யுத்த புருஷர்கள் எல்லாம் எண்றாங்க. ஒவ்வொரு கோத்திரத்தில் மொத்தம் இத்தனை இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி முதலாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம். அதில் வந்து 6,03,550 பேர் நம்ம பார்த்தோம் யுத்த புருஷர்கள். அடுத்தபடியாக இஸ்ரவேல் புத்திரருடைய கொடி எங்கே எங்கே பாளையம் இறங்குன்னு சொல்லி பார்த்தோம்ல. ஆசாரிப்பு கூடாரத்தில் பாளையம் இறங்குறதுக்கு மொத்தம் 12 கோத்திரத்தில் 3 3 பிரித்து கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு யார் தங்கி இருக்கு பாளையம் இறங்கி இருக்கணும் கூடாரம் போட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ மூணாவது அதிகாரத்தில் ஆரோன் மோசே, மோசே இதில் ஆரோனுடைய குமாரர்கள், அடுத்தபடியாக லேவியர்கள். இவங்க மோசே, ஆரோன், லேவியர்கள் இவங்க எங்கே குடியிருக்கணும் அப்படிங்கிறதும், அதுக்கு வந்து இவங்க வந்து என்னது ஒரு மாத குழந்தைய ஆண் பிள்ளைய என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்கணும். இவங்களை தேர்ந்தெடுத்து ஆசரிப்பு கூடாரத்தில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். மேற்கு தெற்கு கிழக்குன்னு சொல்லி பார்த்தோம். இல்லை கீழ் திசையில் மோசேயும் ஆரோனும் இருக்கிறாங்க. மற்றபடி லேவியர்களில் நம்ம எண்ணி பார்த்தோம்ல ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கோத்திரத்துக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்ல. கோகாத் கோத்திரம், கோகாத் கோத்திரம், மெராரி கோத்திரம், இவங்கெல்லாம் லேவியருடைய பிள்ளைகள். அந்த லேவியருடைய பிள்ளைகளை வச்சு நம்ம செஞ்சோம், கோத்திரங்களை பிரிக்கிறதை நம்ம பார்த்துட்டோம். விதமாக மூன்றாவது அதிகாரம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தல நாலு தினத்தில் நம்ம நாலாவது அதிகாரம் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லா சரியாக இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.